எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி திங்கட்கிழமை. இன்று ஆங்கில தேதி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை, மதியம் நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, குளிகை நேரம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை மதியம். யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி தசமி திதி. இன்றைய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் காலை பத்து நாற்பது மணி வரை, பின்பு ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய யோகம் திருதி யோகம் இரவு ஒன்பது இருபத்தோரு மணி வரை, பிறகு சூலம். கரணம் தைத்துளம் மதியம் பன்னெண்டு இருபது மணி வரை, பின்பு கரசை கரணம். இன்றைய சந்திராஷ்டம் வந்து தனுசு ராசி மூல நட்சத்திரம் காலை பத்து நாற்பது மணி வரை, பின்பு பூராட நட்சத்திரம். கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் சந்திர பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் புதன் பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு: புத்திர பாக்கியத்துக்கு நம்ம எந்த குறியீடை வந்து பயன்படுத்தினா குழந்தை பாக்கியம் சீக்கிரம் கிடைக்குங்கிறத பார்க்க போறோம். நம்ம ராஜநிலையோட ராசி பலனுக்கு அப்புறம் பன்னெண்டு ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்கள். மேச ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி மூணு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஐம்பத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி ஆறு, தவிர்க்க வேண்டிய எண் அறுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி எட்டு.
கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி மூணு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி எட்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி மூணு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ ஒன்று. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் பதினொன்று. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஒன்று. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் ஜீரோ எட்டு, தவிர்க்க வேண்டிய எண் ஜீரோ அஞ்சு. ஜோதிட குறிப்பில் புத்திர பாக்கியத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே எல்லாம் குறியீடு சம்மந்தமாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் தான் புத்திரஸ்தானம் சொல்லுவோம். மேச ராசி மேச லக்னம். ஓகேங்களா? பொதுவாக காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடங்கிறது சிம்ம ராசி, சிம்மத்தை குறிக்கக்கூடிய வீடு. ஸோ அதோட உருவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிங்கம். சிங்கம் அதோட ஃபோட்டோவை நம்ம ரெகுலராக பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாவே புத்திர பாக்கியம் நிச்சயம் உண்டு. இன்னிய காலகட்டத்தில் பொதுவாக மருத்துவ ரீதியாக ஆண்களுக்கு குறைபாடு இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பார்க்க வேண்டிய மிருகம் வந்து சிங்கம்தான். ஓகேங்களா? ஸோ அது கண்டிப்பாக வீரியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடாச்சு, சிம்ம வீடாச்சு, சிம்ம ராசியாச்சு. ஸோ சிங்கத்தோட உருவப்படத்தை, ஆண் சிங்கத்தோட உருவப்படத்தை நீங்கள் வந்து பார்த்துட்டு வரணும் ரெகுலராக. கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அந்த காலபுருஷ தத்துவ அஞ்சாம் வீடு தான் புத்திரஸ்தானம் ஏன் வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கதான் மகம் பூரம் இருக்கு. இந்த மகம் பூரம்ங்கிறது வந்து ஆண் எலி பெண் எலியை குறிக்கக்கூடியது. பொதுவாக இனப்பெருக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து குட்டியிடக்கூடியது வந்து எலி தான். ஸோ ஒரு குட்டி போட்டுன்னா உடனே அடுத்தது வந்து மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உறவுல வந்து சேர்ந்துக்கும் எலி. ஸோ அப்போ என்ன ஆகும்னா அந்த இருபத்தெட்டு நாளைக்கு ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எலி வந்து தன்னோட இனப்பெருக்கத்தை வந்து பெருக்கிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் முயலும். ஓகேங்களா? ஸோ சிங்கம் அல்லது எலியோட ஃபோட்டோ அல்லது முயலோட ஃபோட்டோ நீங்கள் ரெகுலராக பார்த்துட்டு வந்தாலும் ஓகேங்களா, கண்டிப்பாக புத்திர பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.